ஆசிய கிண்ண போட்டிகள் ஆரம்பமாக போகின்றன. ஆசிய கிண்ண போட்டிகளுக்கு முன்னதாக ஜிம்பாப்வேயிலே இலங்கை சுற்றுப்பயணம் செய்து விளையாடியிருந்தது. மூன்று போட்டிகள் கொண்டதான தொடர் நிறைவுக்கு வந்திருக்கிறது. இலங்கை ரசிகர்களுக்கு மூன்று போட்டிகள் கொண்டதான தொடரில் இலங்கை தொடரை வென்றாலும் கூட அவ்வளவு திருப்திகரமான ஒரு நிலையை இலங்கை ரசிகர்களால் அடைய முடியாது இருக்கிறது. தென் ஆப்பிரிக்கா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டியில் முன்னூற்று நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களால் இங்கிலாந்து வெற்றி பெற்றிருக்கிறது. இது ஒரு உலக சாதனை. இந்தியாவினுடைய ஹாக்கி அணி ஆசிய கிண்ண ஹாக்கி போட்டிகளிலே சாம்பியன் மகுடம் சூடியிருக்கிறது. இந்த விடயங்களை இந்த காணொலியிலே பேசப் போகிறேன். நான் உங்கள் அன்புக்குரிய தில்லையம்பலம் தரணிதரன். காணொலியினுடைய இறுதி வரைக்கும் முழுமையாக எல்லா விஷயங்களையும் கேட்டு பார்த்து ரசித்து மகிழலாம். இலங்கை மற்றும் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான மூன்று போட்டிகள் கொண்டதான டுவெண்டி டுவெண்டி தொடர் இன்று நிறைவுக்கு வந்திருக்கிறது. ஒரு நாள் தொடரையும் இலங்கை அணி கைப்பற்றியிருந்தது. டுவெண்டி டுவெண்டி தொடரையும் இலங்கை கைப்பற்றியிருக்கிறது. முதலாவது போட்டி கொஞ்சம் தட்டு தடுமாறித்தான் வென்றார்கள். கமிந்து மெண்டிஸ் பதினெட்டாவது ஓவரிலே ஒரே ஓவரிலே அடித்து நொறுக்க ஓரளவிற்கு இலங்கைக்கு வெற்றி கிடைத்தது. இரண்டாவது போட்டியிலே ஜிம்பாப்வே அணி அபாரமான ஒரு வெற்றியை பதிவு செய்தது. மூன்றாவது போட்டி இன்று ஹராரேயிலே நிறைவுக்கு வர நூற்று தொன்னூற்று ஒரு ஓட்டங்களை ஜிம்பாப்வே அடித்து பெற்றுக்கொண்டது. இது இலங்கையினுடைய பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக ஜிம்பாப்வே பெற்றுக்கொண்ட மிகச்சிறந்த ஒரு ஓட்டப்பெறுதி என்று சொல்லலாம். துஷான் ஹேமந்த மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினார். துஷ்மந்த சமீர பேக் டு ஃபார்ம் நல்ல நிலையில் பந்து வீசினார். இரண்டு விக்கெட்டுகள் கிடைத்தன. நூற்று தொன்னூற்றி இரண்டு என்பது இமாலய இலக்காகத்தான் பார்க்கப்பட்டது. இலங்கையினுடைய மிடில் ஆர்டர் அண்மை காலமாக சீட்டுக்கட்டு சரிவது போல் சரிந்து கொண்டிருந்த நிலையில் இலங்கை என்ன செய்ய போகிறது என்று சொல்லி எதிர்பார்த்திருக்க கமில் மிஷாரை இருபத்தி நான்கு வயதான வீரர், அதே போன்று குசல் ஜனித் பெரேரா இருவரும் சேர்ந்து மூன்றாவது விக்கெட்டுக்காக நூற்று பதினேழு ஓட்டங்களை பெற்றுக்கொள்ள பதினெட்டாவது ஓவரிலேயே வெறும் இரண்டு விக்கெட்டுகளை மட்டும் இழந்து போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கிறது இலங்கை அணி. இதன் மூலமாக டுவெண்டி டுவெண்டி தொடரை கைப்பற்றியிருக்கிறது. எது எவ்வாறாயினும் கமில் மிஷாரவினுடைய இந்த துடுப்பாட்டம் மிடில் ஆர்டரை கொஞ்சம் தூக்கி நிறுத்தி இருக்கிறது என்கின்ற எதிர்பார்ப்புகளை ரசிகர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அண்மை காலமாக தொடர்ச்சியாக இலங்கையினுடைய மத்திய வரிசை சொதப்ப இன்று மத்திய வரிசையிலே வந்திருந்த கமில் மிஷாரா தன்னுடைய ஐந்தாவது சர்வதேச டுவெண்டி டுவெண்டி போட்டியில் ஆட்டநாயகன் விருதையும் வென்றிருக்கிறார். அணிக்கு வெற்றியையும் தேடிக் கொடுத்திருக்கிறார். ஆசிய கிண்ணத்திலே இலங்கை ஒரு நம்பிக்கையோடு களமிறங்குவதற்கு இது ஏதுவாக இருக்கும். துஷ்மந்த சமீரவிற்கு தொடர் நாயகன் விருது கிடைத்திருக்கிறது. தென்னாப்பிரிக்க மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் தொடரில் தென்னாப்பிரிக்கா ஏற்கனவே இங்கிலாந்து மண்ணிலே வைத்து முதல் இரண்டு ஆட்டங்களையும் வெற்றி கொண்டு தொடரை கைப்பற்றியது. இன்று இடம்பெற்றிருக்கின்ற போட்டியில் முன் நானூற்று பதினான்கு ஓட்டங்களை இங்கிலாந்து பெற்றுக் கொண்டது. இவர்கள் தோற்று போயிருக்கிறார்கள். முன்னூற்று நாற்பத்தி இரண்டு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் ஒரு இமாலய வெற்றி ஒன்று தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக இங்கிலாந்துக்கு கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே இலங்கைக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய அணி முன்னூற்று பதினேழு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே பெற்றுக்கொண்டமைதான் உலக சாதனையாக இருக்கு. இன்று உலக சாதனை முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிடம் இருந்து உலக சாதனை இங்கிலாந்து வசமாகி இருக்கிறது. தொடரை இழந்தாலும் கூட மூன்றாவது போட்டியில் ஒரு உலக சாதனை படைத்து இங்கிலாந்து ஆறுதல் படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். ஆசிய கிண்ண ஹாக்கி போட்டிகளிலே இந்திய அணி எட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் ஆசிய கிண்ண மகுடத்தை தனதாக்கி இருக்கிறது. தென்கொரியாவுக்கு எதிரான போட்டிகளில் நான்குக்கு ஒன்று என்கின்ற அடிப்படையில் இந்தியா வெற்றி பெற்று ஆசிய கிண்ண மகுடத்தை சூடியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உலகக்கிண்ண ஹாக்கி போட்டிகள் தொடரில் இப்போது ரசிகர்களுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு இந்தியர்களுக்கு வந்திருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுகிறேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.